ஹாய் ஆல், இன்றைக்கி ஸ்பெஷலான லஞ்சு தான். ஆவணி மாதம் வர எல்லா சண்டேயுமே, எத்தனை சண்டே ஆவணி மாதம் வருதோ அத்தனை சண்டேயுமே நாங்கள் விரதம் இருந்து சாப்பிடுவோம். சூரிய நாராயணனுக்காக இந்த விரதம் இருப்போம். உங்களுக்கு வந்து இது புதுசாக தெரியலாம், சண்டே விரதமா அப்படின்னு. நாங்கள் வந்து ஒவ்வொரு வருஷமே இந்த மாதிரி தான் நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு அன்றைக்கி காலையில் சாப்பிடாம மதியானம் வெஜிடபிள்ஸ்லாம் செஞ்சு சாப்பிடுவோம். வாங்க என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம். சுட சுட ரைஸு. இந்த நாலு தூக்கம் வந்து நாங்கள் விரத டைம் மட்டும் எடுத்துருவோம். இது வந்து வெண்டைக்காய் பச்சடி, புடலங்காய் வந்து பருப்பு போட்டு பொரியல். அதுக்கப்புறம் வந்து விரதத்துக்கு நாங்கள் எப்போதுமே இது வந்து ஸ்பெஷலாக இருக்கும். பீன்ஸு கேரட்டு பொரியல், அப்புறம் வந்து மொச்சை சொதி. இது இல்லாமல் விரதம் வந்து எங்களுக்கு ஃபினிஷ் ஆகவே ஆகாது. இதெல்லாம் வந்து வெஜிடபிள்ஸ் வந்து செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மாங்காய் பச்சடி, இனிப்பாக ஒன்று வேணும் வேணும், அதுவும் வந்து இருக்கும் கம்பல்சரி. அப்புறம் முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு நல்லா கெட்டியான சாம்பார், அப்புறம் வந்து பருப்பு கடையல் சூப்பு. இது வந்து தக்காளி சூப்பு. இதோட வந்து பருப்பு கடையல் வந்து எப்போதுமே இருக்கும். அதோட வந்து பசுநெய் வச்சு நாங்கள் ஊற்றி சாப்பிடுவோம். இந்த விரதம் வந்து எல்லா சண்டேயுமே வந்து நாங்கள் இருப்போம். ஏன்னா வந்து இது வந்து முன்னாடியிலேருந்தே இது வந்து பழக்கம் இருக்குது. இங்கே வந்து கொஞ்சம் புதுசாக தெரியுது, உங்களுக்கு வந்து கொஞ்சம் புதுசாக தெரியலாம். ஏன்னா எத்தனை பேர் இந்த மாதிரி விரதம் இருப்பீங்கன்னு தெரில. இந்த மாதிரி நீங்களும் ஆவணி மாதம் ஞாயிற்றுக்கிழமை விரதம் நீங்கள் இருப்பீங்க அப்படின்னா வந்து கமெண்டில் சொல்லுங்கள். இதை நீர் லாவிட்டு சாமி கும்பிட்டு சாப்பிட்டாச்சு. Thank you.